ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Anideepshi lifestyle. இன்றைக்கி ஒரு prasadam ரெசிபி பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய திருவாதிரை களி எப்படி செய்கிறது பார்க்கலாம். திருவாதிரை களி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து பொன்னி பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு அளந்து ஒரு கடாயில் போட்டு மிதமான தீயில வந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுக்கலாம். மிதமான தீயில அரிசி வறுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இது வந்து நல்லா பொரிஞ்சு கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகும். கலர் ரொம்ப மாறக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியிறப்பே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுருவோம். இது வந்து சூடு போக நல்லா ஆறட்டும். இப்போ திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு போட்டு வறுத்தெடுக்கலாம். இந்த பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவே வறுபட்டு வந்துடும். கரைஞ்சி போயிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் பார்த்து நிதானமாக வறுத்தெடுத்துக்கோங்க. பருப்பு வறுபட்டுருச்சு அப்படின்னா நல்ல ஒரு வாசனை வெளிவர ஆரம்பிக்கும். அதோட கலருமே லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே அரிசி வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கோம். அது கூடவே இந்த பருப்பையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா சூடு போக ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைக்கணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஃபைனான ஒரு பவுடர் மாதிரி அரைச்சி எடுக்கக்கூடாது. குருணை குருணையாக இருக்கணும். அதுக்காக ரவை அளவுக்கு வந்து ரொம்ப குருணையாலாம் இருக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் நைஸான ஒரு பதத்திலே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியோட ஹீட்டுக்கு இந்த மாவு கொஞ்சம் சூடாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா பரப்பி விட்டு ஆற விட்டுருங்க. இப்போ திரும்ப அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு நம்ம வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். இதே கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி வந்து எடுத்தோம். அதே கப்பில் தான் நம்ம வெல்லமும் அளந்து எடுக்க போகிறோம். வெல்லத்தை நல்லா இடிச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு அளந்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். இந்த வெல்லம் கரைஞ்சி அதுக்கப்புறம் இந்த கம்பி பதம்லாம் செக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கம்பி பதம் எதுவுமே இதுக்கு தேவையில்லை. இந்த தண்ணியில் வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி கொதிவிட்டு வந்தாலே போதும். இப்போ வாசனைக்கு ரெண்டு ஏலக்காயை வந்து இடித்து போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த திருவாதிரை களி பண்ணுறதுக்கு முன்னேற்பாடாக மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம். வெள்ளைப்பாகும் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ களி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி உருக்கிக்கோங்க. இந்த நெய் உருகினதுக்கு அப்புறமா நம்ம காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகையும் ஊற்றிக்கலாம். இதில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். மொத்தம் இந்த களி பண்ணுறதுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதில் ஒரு கப் அளவு தண்ணி வந்து நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிறப்பே ஊற்றிட்டோம். இப்போ பேலன்ஸ் வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிவிட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் திரும்ப லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா மாவை இப்போ உள்ளே கொட்டி கலக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாவை தண்ணியில் போட்டு கலக்கணும். ஒரு சைடு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். இன்னொரு சைடு வந்து கரண்டி வச்சு அப்படியே லைட் லைட்டாக கலந்து கொடுங்க.
தண்ணியோட ஹீட்டுக்கு மாவை உள்ளே போட்ட உடனே இந்த மாவு பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு பேட்சாக அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். அந்த கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம கரண்டி வச்சு நல்லா உடச்சி மேஷ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி வந்து எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி இந்த மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ ஒரு கூழ் மாதிரி இருக்குல்ல, இது வந்து இன்னும் நல்லா கெட்டியாகும். இப்போ அரிசி மாவு கொஞ்சம் வெந்து ஓரளவுக்கு கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி கூழ் மாதிரி இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இந்த பதம் வரப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு நம்ம இது கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். தேங்காய் வந்து துருவிட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு கூட இந்த மாவில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ தேங்காய் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வெந்து தளதளன்னு ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. கரண்டி வச்சு மேலே வந்து கொஞ்சம் சமப்படுத்தி விட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ளேமை கண்டிப்பாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு வந்து இது அப்படியே இருக்கட்டும். அதே சமயம் வந்து அடிப்பிடிக்காமையும் இருக்கணும். இடையில அப்பப்போ வந்து மூடியை திறந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த களியை வந்து இறக்க போகிற டயத்தில் ஒரு பக்கம் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தொடுக்கா பேங்கில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி உலர் திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த இந்த முந்திரி உலர் திராட்சையை வந்து நம்ம களியில் கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். விருப்பம் இருந்தால் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு கூட நம்ம நெய்யில் வறுத்து இந்த களியில் கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாத்திரத்துக்கு அடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் களி நல்லா வெந்து சாஃப்டாக கிடச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கையை நனைச்சிட்டு இந்த களி மேலே லைட்டாக அப்படி இப்படி டச் பண்ணி பார்க்குறப்ப அது வந்து நம்மளோட விரலில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அப்போனா மாவு சரியான பதத்தில் வெந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். களி வந்து வெந்ததுக்கப்புறமா அதே கடாயில் வைக்காமல் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்ல மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த திருவாதிரைக்கு கடவுளுக்கு பிரசாதமாக இந்த திருவாதிரை களியை வந்து செஞ்சு படைச்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.